இப்ப இந்த குரு பகவான் உங்களுக்கு எப்படி இருக்காருன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறார். அங்க அவர் திருப்திகரமா இல்லை. குரு தனக்கு சாதகமான வீட்டுல இல்லாதனால பலருக்கு வியாபாரத்துல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கும். ஒரு அடைபட்டிருந்த ஒரு அணையை திறந்து விட்டீங்கன்னா தண்ணி எப்படி பாய்ந்து வருமோ, நல்ல தனவரவை சந்திப்பதற்கு பல கும்பராசிக்காரங்களுக்கு இப்ப நேரம். அதுல இந்த குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். என் குடும்ப கடமைகளுக்காக நான் சேமிக்கணும் அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு இப்ப சேமிப்பு பல மடங்கு உயரப்போகுதுங்க. கணேச சரணம் சரணம் கணேசா. உலகெங்கும் வாழும் ஃபுல் ஆன் bakthi நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதனின் குரு அதிசார பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள், வணக்கங்கள். பொதுவா கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வள்ளுவர் எழுதின ஒரு குறளை நினைச்சுக்கிட்டே இருப்பேன். குணமென்னும் குன்றேறின்றார் வெகுளி எனின் கணமேயும் காத்தல் அரிதுன்னு ஒரு குறள். அதுக்கு பொருத்தமானவங்க கும்பராசிக்காரங்க. வெளியில பாக்குறதுக்கு ரொம்ப பொறுமையா இருப்பாங்க. யாராவது ட்ரிக்கர் பண்ணிட்டாங்கன்னா கும்பராசிக்காரங்க மாதிரி கோவப்படுறவங்க கிடையாது. மிக கடுமையான கோபம் வந்துடும், அவங்களுக்கு ட்ரிக்கர் பண்ணாம இருக்க. ஆனா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு என்ன கிடைக்குன்னா, இந்த குரு பகவான் மிகச்சிறந்த நன்மைகளை தரக்கூடிய ஒரு வாழ்க்கையில் பிறந்த குழந்தை, இவங்க பெத்தெடுத்த குழந்தைகள்னால வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வுகளை, சந்தோஷத்தை பெறக்கூடியவர்கள் கும்பராசிக்காரங்க. காரணம், 2, 11க்கு அதிபதி ஆதிபத்தியம் பெற்றவன் குரு பகவான். மஞ்சள் நிறத்துக்கு அதிபதி குரு பகவான். உங்க குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா ஜாதகத்துல குரு நல்லா இருக்காருன்னு அர்த்தம். உங்களுக்கு நல்ல லாபம் வருதுங்க, வாழ்க்கையில நான் வெற்றி மீது வெற்றி பெறுகிறேன்னு ஒருத்தர் சொன்னாருன்னா கும்பராசிக்காரங்க குரு நல்லா இருக்காருன்னு அர்த்தம். நல்ல காசு பணம் இருக்குன்னா குரு பகவான் உங்களுக்கு அருளாசி புரிந்து கொண்டிருக்கிறாருன்னு அர்த்தம். இப்ப இந்த குரு பகவான் உங்களுக்கு எப்படி இருக்காருன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறார். ஏற்கனவே அவர் உட்கார்ந்திருக்கிற ஸ்தானம் 5ஆம் இடம், மிதுன ராசி. அங்க அவர் திருப்திகரமா இல்லை. காரணம், குரு அங்க வந்து நல்ல வீட்டுல இல்லாததுனால, குரு தனக்கு சாதகமான வீட்டுல இல்லாததுனால பலருக்கு வியாபாரத்துல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கும். இப்போ இன்னும் சிலருக்கு உங்கள் பிள்ளைகள் ஒரு நெருக்கடியாவே ஃபீல் பண்ணுவாங்க. அம்மா எனக்கு ஆபீஸ்ல நெருக்கடியா இருக்கு, நான் படிக்கிற இடத்துல எனக்கு நெருக்கடியா இருக்கு, எனக்கு பினான்சியலா நெருக்கடியா இருக்கு அப்படின்னு உங்களுடைய பிள்ளைகள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். உங்களுடைய பணப்புழக்கத்தில் சில நெருக்கடிகள் இருக்கும். ஏன்னா குரு தனகாரகன், உங்க பணப்புழக்கத்தை நெருக்கடி கொடுப்பார், பகை விட்டு உட்கார்ந்து இருக்கார். ஆனா இப்ப என்ன ஆகுது, அந்த குரு பகவான் 6ஆம் இடம் சொல்லக்கூடிய கடகஸ்தானத்துல உச்சமடைகிறார். அதிசாரமாக செல்கிறார் குரு பகவான். ரொம்ப ஃபாஸ்டா போய்கிட்டு இருக்கார். அப்ப இந்த குரு பகவான் என்ன செய்ய போறாரு, உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்க போறார். சார் எல்லா திறமையும் இருக்கு, எப்பவும் மாதிரி தான் உழைக்கிறேன், ஆனா இப்ப மட்டும் எனக்கு பணம் வரவே இல்லை, ஏன் கஜானா காலியா கிடக்குன்னு திறந்து காட்டுறீங்க, அப்படி இருக்கு. அந்த நேரத்துல குரு பகவான் வந்து உங்க தனஸ்தானத்தை பார்க்கிறார் பாருங்க, நல்ல தனவரவை தருவார்.
ஒரு அடைபட்டிருந்த ஒரு அணையை திறந்து விட்டீங்கன்னா தண்ணி எப்படி பாய்ந்து வருமோ, பொங்கி வருமோ, அப்படி நல்ல தனவரவை சந்திப்பதற்கு பல கும்பராசிக்காரங்களுக்கு இப்ப நேரம். இன்னும் சொல்ல போனா உங்க தசாபுத்தி அந்தரநாதர்கள் இப்போ வந்து உங்களுக்கு விருச்சிக ராசியில் இருந்து தசாபுத்தி நடத்தினாலோ, மகர ராசியிலிருந்து நடத்தினாலோ, கும்பராசியிலிருந்து தசாபுத்தியை நடத்தி கொண்டிருந்தாலோ, இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை இந்த கும்பராசிக்காரங்க பெற்றே தீருவீங்க. அதுல இந்த குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். நிறைய இன்வெஸ்ட் பண்ணுச்சுன்னா சேமிக்க முடியல, என் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு சேமிக்கணும், என் குடும்ப கடமைகளுக்காக நான் சேமிக்கணும், நான் வீடு கட்டணும், அதுக்கு எனக்கு பணம் வேணும், என்னுடைய சேமிப்புக்கே வழி இல்லாம இருக்கே அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு இப்ப சேமிப்பு பல மடங்கு உயரப்போகுதுங்க. கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல சேமிப்பு வந்து சேரும். அதே நேரத்தில் கொழுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஹெல்த் இஷ்யூஸ் பலருக்கு இருக்கும். கும்பராசிக்காரங்க உடல் நலத்துல அதிக அக்கறை செலுத்தணும். நல்ல நகைகள் நிறைய அணிந்து கொண்டு காலையில இருந்து வாக்கிங் போறதெல்லாம் செய்யக்கூடாது. யாருக்கு இரவலாக நகை கொடுப்பது, கடனாக பணம் கொடுப்பதெல்லாம் இந்த நேரத்துல வேண்டாம். கொடுத்த பணம் திரும்ப வராது, கொடுத்த நகை வராது, வந்தா சேதாரமாகி வரும். அதனால நகை பணம் விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. பிள்ளைகளுக்கு உங்களுக்கு இடையில கருத்து மாறுபாடு இல்லாம பாத்துக்கிடுங்க, அது ரொம்ப அவசியம். இது நாள் வரைக்கும் வேலை கிடைக்காத கும்பராசிக்காரங்களுக்கு இப்ப நல்ல வேலை கிடைக்கும், பிசினஸ்ல நல்ல வருமானம் கூடும், குடும்பத்துல சந்தோஷமா இருந்துக்கிடுவீங்க. கணவன் மனைவி உறவுல அவ்வப்பொழுது பிரச்சனை. இதெல்லாம் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு மகிழ்ச்சியான அதிசார பயிற்சி, சூப்பரா இருப்பீங்க, தூள் கிளப்ப போறீங்க. அப்படிப்பட்ட அற்புதமான நேரம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றிகள் பெருக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, சுசீந்திரம் தானுமாலை என வழிபடணும். அப்படி வழிபடக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த வெற்றிகள் உங்கள் வாழ்க்கையில பெருகி வரும். அதே போல தினந்தோறும் மாலை நேரத்துல ஓம் அகத்தீசாய நமகா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்தாலும், ஒரு 108 முறை சொன்னாலும் செல்வ வளம் பெருகும், மனசுல சந்தோஷம் பெருகும், நினைத்த காரியங்கள்ல வெற்றிகள் பெருகும். அற்புதமான நேரம். உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். அக்டோபர் 18 துவங்கி உங்களுக்கு டிசம்பர் 3ஆம் தேதி இந்த அதிசார பயிற்சியுடைய நிறைவு அமைகிறது. அப்ப கிட்டத்தட்ட நமக்கு 46 நாட்கள் இந்த அதிசார குரு பயிற்சி நடக்குது. அதிசார குரு பயிற்சினா இப்ப குரு பகவான் இருக்குது, மிதுன ராசியில இருந்துகிட்டு இருக்காரு, நல்ல பொசிஷன்ல இல்ல, மிதுன ராசியில இருக்காரு. அதிலிருந்து அவர் கடக ராசிக்கு போய் உச்சமடைய போகிறார். அப்போ ஒரு கிரகம் உச்சமடைய போகுதுனாலே நன்மையை தானே செய்யும். அப்ப கடகராசியில் போய் உச்சமடைய போற குரு பகவான் நமக்கு மிகுந்த நன்மைகளை தருவார் தானே உறுதி. அவர் அங்க உச்சமடைய போறாரு. இது டிசம்பர் மாசம் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த உச்சம் இருக்கு, அதாவது அதிசாரம் இருக்கு. அதற்கு பிறகும் குரு பகவான் வக்கரமடைய போறாரு.
மார்ச் மாசம் வரைக்கும் குரு பகவானுடைய வக்கரகதி இருக்கு. அப்ப இந்த காலம் எல்லாமே குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி, குரு பகவானுடைய வக்கர பெயர்ச்சி அப்படிங்கிறது அக்டோபர் 18 துவங்கி டிசம்பர் 3 வரைக்கும் அதிசார பெயர்ச்சியும், அதற்கு பிறகு வக்கர பெயர்ச்சி சில நாட்களில் தொடங்குகிறது. அந்த வக்கர பெயர்ச்சி மார்ச் மாதம் வரைக்கும் இருக்கு. அப்ப இந்த குரு பகவான் இந்த காலகட்டங்களில் நமக்கு என்ன நன்மையை தரப்போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். நிறைய பேர் வாழ்க்கையில மிகச்சிறந்த நிதி நிலைமைகள், பங்கு பரிவர்த்தனைகளில் மேன்மை, நல்ல பேங்கிங் செக்டார்ல வேலை, நல்ல எஜுகேஷன் அப்படின்னு பல நன்மைகளை தரக்கூடியவர் குரு பகவான். குரு பகவானை வழிபடணும். அப்ப முதல்ல என்ன பண்ணணும்? கிரகங்களில் மஞ்சள் நிறத்திற்கு அதிபதி குரு பகவான். ஒருத்தர் ஜோதிடத்துல வராங்க, சார் எங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்கு அப்படின்னு வராங்க. அவங்க பிரச்சனைகளை தீர்க்க பரிகாரம் உண்டா ஜாதகத்துல அப்படிங்கிறதுக்கு குரு பகவானை வச்சுதான் நாங்க கண்டுபிடிக்கிறோம். குரு பகவானுடைய அருளாசி இல்லாம ஒருத்தருக்கு நம்ம பரிகாரமே சொல்ல முடியாது. ஆக குரு பகவான் நல்லா இருந்தாருன்னா உங்களுக்கு நல்ல பரிகாரத்தை சொல்ல முடியுது. ஆக எல்லா வகையிலும் குரு பகவான் தேவை. ஒருத்தர் ஜாதகத்துல குரு இருக்காரு, சூரியன் பாக்குறாருன்னா அது சிவராஜ யோகம் அப்படின்னு பேசுறோம். குருச்சந்திரன் சேர்ந்திருக்கிறாங்களா, கஜகேசரி யோகங்கிறோம் குருச்சந்திரனுடைய தொடர்பை. அப்படி நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போலாங்க.